மண்மனம் மாறா கிராமத்து சமையல்.
இலுப்பை பூ சம்பா அரிசியில வந்து கூட்டாஞ்சோறு வந்து பண்ணியிருக்கேன்.
ஒரு டம்ளர் சீரக சம்பா அரிசிக்கு கால் டம்ளர் அளவு துவரம் பருப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு, அப்புறம் பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு, வதங்கினதுக்கு அப்புறமேட்டு காய்கறிகள், நாட்டு காய்கறிகள்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயில் வதக்கிட்டு இது கூட தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். ரெண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு சாம்பார் தூள், ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி தண்ணி ஊற்றி காய் வேகட்டும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், அஞ்சு காஷ்மீரி சில்லி, அப்புறம் ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டு இப்போ தண்ணி ஊற்றி நல்லா காய் வேகட்டும். நல்லா காய் இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமேட்டு மாங்காய் சேர்த்துக்கிறேன். மாங்காய் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம குக் பண்ணி வச்சுருக்க அந்த ரைஸை சேர்த்துக்கிறேன். சீரக சம்பா அரிசியும் துவரம் பருப்பையும் நல்லா மசிச்சு இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி கை ஃபுல்லாக கொத்தமல்லி போட்டு நெய்யில் தாளித்து முந்திரி பருப்போட சர்வ் பண்ணோம்னா ஒரு சூப்பரான கூட்டாஞ்சோறு ரெடி ஆகிடுது.